إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كتابه الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. சர்வ புகழும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கும் வல்லவன் ரஹ்மான் அல்லாஹ்வுக்கு என்றென்றும் உண்டாதாக. அவன் தனித்தவன், ஈடிணையற்றவன், தன்னை மாத்திரம் வணங்கப்படுவதை விரும்பக்கூடியவன். சகல புகழும் அவனுக்கே சொந்தம். சலவாத்தும் சலாமும் இரு தூதர் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், நல்லடியார்கள், கியாம நாள் வரைக்கும் பின்பற்றக்கூடிய உண்மை விசுவாசிகள் அனைவர் பேரிலும் என்றென்றும் உண்டாதாக. ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு தோழர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம்முடைய வாழ்க்கையில் எவைகளை எடுத்து நடக்கும்படி கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ அவற்றை முடிந்தளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டும் தவிர்ந்து கொள்ளுமாறு விளக்கியிருக்கிறானோ அவற்றை முற்று முழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் ஆரம்பமாக ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய அடியார்கள் மீது கொண்ட அருள், இரக்கம், அன்பு, கருணை காரணமாக அல்லாஹ் எல்லா காலங்களையும் ஒரே காலத்தை போன்று ஆக்கிவிடாமல் சில காலங்களை அல்லாஹ் வித்தியாசப்படுத்தி நன்மைகள் செய்து அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய காலங்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அவற்றிலே முதன்மையானதுதான் நாம் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரமலானுடைய வருகை மிக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அந்த ரமலான் வந்துவிட்டால் நாம் எப்படி எம்முடைய வணக்கங்களை, எம்முடைய இறைவனோடுள்ள தொடர்புகளை நாங்கள் அதிகரிக்க வேண்டும் என்ற கற்பனைகள் இப்பொழுதிருந்து எங்களிடத்திலே இருந்து கொண்டிருக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஏனைய மாதங்களை போன்று இல்லாமல் இந்த மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துக்கு மிக சிரேஷ்டமான ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்று ஒரு ஷஅபானுடைய மாதத்திலே சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி, இந்த மாதம் வந்துவிட்டால் எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றி, இந்த மாதத்திலே அல்லாஹ் என்னென்ன ஏற்பாடுகளை செய்திருக்கிறான் என்பதை பற்றி ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறார்கள் அன்றைய சஹாபாக்களுக்கு மத்தியிலே. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும் இதே செய்திகள் மிம்பரிலேயும் ஏனைய உபதேசங்கள் மூலமாகவும் எம்முடைய சமூகத்துக்கு ஞாபகமூட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அன்பார்ந்த சகோதரர்களே, அதிகமான இடங்களை பார்த்தால், அதிகமான எமது முஸ்லிம் சகோதரர்கள் வாழுகின்ற அந்த இடங்களை பார்த்தால் ஆரம்ப நாட்களிலே ஆசையோடு ஆர்வத்தோடு செய்கின்ற வணக்கங்கள் எல்லாம் பிந்தின நாட்களிலே நாட்கள் கழிய கழிய விடுபட்டு செல்லக்கூடிய வகையில் தான் நாம் பழக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் காரணம் சகோதரர்களே? அன்பார்ந்த சகோதரர்களே, எம்முடைய வணக்கங்களை நான் சரியான முறையில் திட்டமிடவில்லை. என்னென்ன வணக்கங்களை எப்படி செய்ய வேண்டும், எந்த முறையிலே செய்ய வேண்டும், எந்த நேரத்திலே செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்ற திட்டங்கள் எங்களிடத்திலே இல்லாமல் ஆரம்ப நாட்களிலே வரக்கூடிய அந்த ஆசையோடும் ஆர்வத்தோடும் வணக்கங்களிலே கூடுதலாக ஈடுபடுகிறோம். அந்த வேகம் எம்முடைய கடைசி வரைக்கும் இருப்பதில்லை. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சாதாரணமாக உலக விடயத்தை நாங்கள் நோக்கும் பொழுது கூட ஒரு சாதாரணமான எம்முடைய ஒரு வேலையை நாங்கள் எடுத்து பார்த்தால், ஒரு கடையை ஆரம்பிக்கின்றோம். அந்த கடையை அதை சரியான முறையிலே அதிலே பெற வேண்டிய இலாபங்களை பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு திட்டம் இருக்க வேண்டும். நான் என்ன பொருட்களை வைத்து வியாபாரம் செய்ய போகிறேன், எத்தனை மணிக்கு திறக்கப் போகிறேன், எத்தனை மணிக்கு மூடப் போகிறேன், யார் யார் வேலை செய்வது, எப்படி அதிலே உள்ள முறைகள் என்ற அத்தனை விடயங்களையும் ஒரு திட்டத்தோடு செயலாற்றுவோம் என்றால் அந்த கடையிலே அதாவது ஒழுங்கான இலாபத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எப்பொழுது அந்த கடையை நாங்கள் அதாவது ஆரம்பித்து நினைத்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கின்றோம், விருப்பமான பொருட்களை விற்பனைக்கு வைக்கின்றோம், நினைத்த நேரத்திலே திறக்கின்றோம், நினைத்தால் மூடுகிறோம், யாருக்கு எப்படி என்ற ஒரு திட்டம் இல்லாமல் செயலாற்றுவோம் என்று சொன்னால் அந்த கடை ஒழுங்கான ஒரு கடையாக இருக்க மாட்டாது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, எத்தனையோ ரமலான்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. எத்தனையோ வருடங்களாக இந்த ரமலானை கழித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களிடத்திலே பலரிடத்திலே ஏன் அந்த ரமலான் மாற்றங்களை கொண்டு வருவதில்லை? ஏன் எங்களிடத்திலே திட்டமிட்டபடி நாங்கள் இந்த வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்வதில்லை என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலான சகோதரர்களே, எப்பொழுது திட்டமிடுவோமோ இந்த வணக்கங்களை நான் எப்படி செய்வது, அந்த திட்டத்தின் பிரகாரம் அதை ஒழுங்குபடுத்த முடியும். எப்பொழுது திட்டமிட்டு அதை ஒழுங்குபடுத்தினால் அடுத்த கடமையாக அதை நாங்கள் செயல்முறைப்படுத்துவதற்கான வாய்ப்பை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். மேலான சகோதரர்களே, எனவே திட்டமிடப்பட்ட அதே போன்று ஒழுங்குபடுத்தப்பட்ட அதை செயல்படுத்தப்படக்கூடிய முறையில் இந்த ரமலானை நாங்கள் அமைத்துக் கொள்வோம் என்றால் ரமலான் இன்ஷா அல்லாஹ் எங்களை முழுமையாக நன்மைகளை பெறக்கூடிய, எங்களிடத்திலே மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு ரமலானாக அமையப்பெறலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் இந்த திட்டங்களை மனதிலே மாத்திரம் வைத்துக் கொண்டிருப்பதல்ல. உண்மையிலே நான் செயலாற்ற வேண்டிய விடயங்களை நாங்கள் எங்களுடைய எழுத்து ரூபத்திலே, எழுத்து வடிவத்திலே நாங்கள் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக? யாருக்கும் காட்டுவதற்காக அல்ல. நான் இந்த விடயங்களை ஒவ்வொரு நாளும் சரியான முறையில் நிறைவேற்றுகின்றேனா என்பதை ஒரு கணம் ஒவ்வொரு நாள் இரவிலையும் பார்ப்பதற்காக வேண்டி எங்கு தவறு நடக்கிறது என்பதை உணர்ந்து அடுத்த நாளைக்கு திருத்திக் கொள்வதற்காக அந்த திட்டமிட்ட செயல்பாடுகளை, அந்த வணக்க வழிபாடுகளை எழுத்து வடிவத்திலே நாம் எழுதி வைத்திருப்பது எம்முடைய உள்ளத்திலே மாத்திரம் பதிந்து வைப்பதை விட சிறந்ததாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலானை பொறுத்த மட்டில் ஒரு குறுகிய காலம் மாத்திரம்தான், ஒரு குறுகிய நாட்கள் தான். அந்த நாட்களும் வேகமாக வந்துவிட்டு போய்விடும். அந்த நாட்களை நாங்கள் எப்படி திட்டமிடுவது, எவைகளை எங்களுடைய வணக்க வழிபாடுகளிலே செய்வதற்கான ஒழுங்குகளை பேணிக் கொள்வது என்ற ஒரு ஒழுங்கு திட்டம் எங்களிடத்திலே இருக்க வேண்டும்.
இந்த திட்டத்திலே முதலாவது அம்சமாக நாம் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், முதல் படி அல்லாஹ்விடத்திலே இந்த ரமலானை அடைந்து அதை அழகிய முறையிலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையிலே அதிலே என்னென்ன சிறப்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அவற்றை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை மூலம் கேட்டு பெற்றுக் கொள்வது முதல் விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் காரணம்? அல்லாஹ் நாடாமல், அல்லாஹ் விரும்பாமல், அல்லாஹ் ஒருவனை பொருந்தாமல் ஒரு காலத்திலேயும் யாராலும் எந்த வணக்கத்திலேயும் ஈடுபட முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய விருப்பம் இருக்க வேண்டும். அதை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டு பெற்றுக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரே, இரண்டாவதாக அன்பார்ந்த சகோதரே, நாங்கள் தூங்கக்கூடிய நேரங்கள், அதே போன்று விழிக்கக்கூடிய நேரங்கள் என்னென்ன நேரங்கள் என்பதை நாம் எழுத்து வடிவத்திலே எழுதி அதனை செயலாற்ற வேண்டும். இன்று அதிகமானவர்களுக்குரிய பிரச்சனை தூங்கக்கூடிய நேரம் தெரியாது. நினைத்த நேரத்திலே தூங்குவது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்திலே தூங்குவது, அதை ஒழுங்குபடுத்தாததன் காரணமாகத்தான் அதாவது நாளடைவில் வணக்க வழிபாடுகளிலே சோம்பேறித்தனமும் அதை செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைமைகள் ஏற்படுவதை பார்க்கின்றோம். எனவே அன்பான் சொல்லே, நேரங்களை சரியாக தூங்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, எத்தனை மணிக்கு விழிக்க வேண்டும் என்ற அந்த ஒழுங்கு திட்டம் எங்களுக்கு இருக்க வேண்டும். அதே போன்று அன்பான சகோதரர்களே, நாங்கள் நேரங்களை வீணாக்காத முறையிலே எங்களுடைய அந்த திட்டங்களை நாங்கள் வகுத்துக் கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கின்றோம், எமக்கு ஒரு மிக மோசமான ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரமலானுடைய மாதம் இத்தனை சிறப்புகளை கொண்டு இறக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் கூட, ரமலானுக்கு முன்னால் எப்படி நாங்கள் டிவியோடு தொடர்பாக இருக்கின்றோமோ, என்னென்ன சீரியாக்களை நாங்கள் டிவியிலே பார்த்து கொண்டிருக்கின்றோமோ, என்னென்ன சேனல்களை பார்க்கின்றோமோ, அதே போன்று எங்களுடைய ஹேண்ட்போன்களிலே நாங்கள் எப்படி எங்களுடைய வாட்ஸ்அப், அதே போன்று யூடியூப், அதே போன்று ஃபேஸ்புக், இப்படியான செயல்பாடுகளிலே ஏனைய காலங்களை நாங்கள் எப்படி செயலாற்றிக் கொண்டிருக்கின்றோமோ, அதே போன்றுதான் ரமலானுடைய காலங்களும் சென்று கொண்டிருக்கிறது. எந்த வித்தியாசமும் இல்லாத முறையில் நாம் அவற்றை செயலாற்றிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக நாளைய மறுமையிலே கை சேதப்படக்கூடியவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே இதற்கான ஒரு திட்டம் இருக்க வேண்டும். மிக அவசியமாக இருந்தால் மட்டும் அவற்றை பாவிப்பது, இல்லாவிட்டால் மூடி வைத்து விடுவோம், இல்லாவிட்டால் ஓஃப் பண்ணி வைத்து விடுவோம். எங்களுக்கு நன்மைக்கான ஒரு காலமாக வந்திருக்கக்கூடிய ரமலானை நாங்கள் கண்ணியப்படுத்தக்கூடிய முறையிலே எங்களுடைய திட்டங்கள் அமைய பெற வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்றுதான் நாங்கள் அதாவது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பொதுப்படையாகவே அல்லாஹ் எங்களிடத்திலே பாவ மன்னிப்பை விரும்பிக் கொண்டிருக்கிறான். அவன் எங்களை மன்னிக்க கூடிய இருந்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு பெரிய பாவங்களை செய்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு அல்லாஹ்வை நெருங்கின்ற பொழுது அல்லாஹ் எங்களை விரும்பிக் கொண்டிருக்கிறான்.
அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்து நிசாவிலே சொல்லி காட்டுகிறான், வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும். அல்லாஹ் உங்களுக்கு பாவ மன்னிப்பை தருவதற்கு விரும்பிக் கொண்டிருக்கிறான். நீங்கள் பாவ மன்னிப்பு கோரும் போதெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பதற்கு ஆசைப்படுகிறான், அதை விரும்புகிறான். ஆனால் மனிதனுடைய நிலைமை என்ன? அதாவது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வயுரீதுல்லதீன யத்தபிஊன ஷஹவாத் அன் தமீலு மைலன் அலீமா. யாரெல்லாம் அந்த யூத கிறிஸ்தவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அதே போன்று மோசமானவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அவர்களெல்லாம் நீங்கள் பாவம் செய்வதை விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். நன்மையை விட்டும் நீங்கள் பாவத்தின் பக்கம் சாய வேண்டும் என்று விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக எங்களுக்கு ஒரு நற்செய்தியாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீள வேண்டும் என்பதை சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த யூத கிறிஸ்தவர்கள் இன்று எத்தனையோ கண்டுபிடிப்புகளை காட்டி எங்களை தவறான வழியிலே கொண்டு போய் வைத்து விட்டார்கள். எனவேதான் அவற்றை விட்டுவிட்டு எங்களுக்கு விலக முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமலானுடைய மகிமைக்காக வேண்டியாவது நாம் ஒரு திட்டத்தை வகுத்து எங்களுக்கு சில நேரங்கள் மாத்திரம் அவசியம் என்றால் அவற்றை பாவித்துக் கொண்டு ஏனைய நேரங்களிலே வணக்க வழிபாடுகளுக்காக நேரங்களை ஒதுக்குவோம் என்றால் இந்த ரமலான் நாள் நாங்கள் பயன் பெற்ற நல்லடியார்களாக மாறிவிடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் திட்டம் தீட்டக்கூடிய திட்டமிட வேண்டிய விடயத்திலே அடுத்துதான் அந்த குர்ஆனோடுள்ள தொடர்பை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் உண்மையிலே ஆரம்ப நாட்களிலே ஒரு வேகத்துக்கு அதிகமான ஜுதுகளை எடுத்து ஓதுவோம். ஆனால் ஒரு வாரம் செல்ல மாட்டாது, ஒரு 10 நாட்கள் செல்ல மாட்டாது, குர்ஆனை விட்டும் தூரமாகிவிடக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாங்கள் திட்டத்தை அதாவது வகுத்து அதற்காக ஒவ்வொரு நாளும் என்னால் முடிந்தது எத்தனை ஜுதுகள் நான் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலே அதை ஓதுவது, ஒவ்வொரு வத்துக்கும் ஓதுவதா, எத்தனை பக்கங்கள் ஓதுவது, எத்தனை ஜுதுகள் ஓதுவது, இரவிலே எவ்வளவு ஓதுவது, பகலிலே எவ்வளவு ஓதுவது என்ற ஒரு திட்டம் என்னிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாள் இரவாகும் பொழுதும் அன்றைய செயல்பாட்டை நான் செயல்படுத்தி விட்டேனா, அன்று ஓத வேண்டிய கணக்கை முடித்து விட்டேனா, மேலதிகமாக தேவை என்றால் ஓதிக்கொள்ளலாம், அன்றைய கணக்கை நான் முடித்து விட்டேனா என்று பார்க்கலாம். அன்பார்ந்த சொல்ல, இப்படியான ஒழுங்கு திட்டம் இருக்க வேண்டும். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, குர்ஆன் ஓதுவதற்காக வேண்டி மாத்திரமல்ல என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த குர்ஆனை இந்த ரமலானிலேயாவது ஒரு ஜுதுவையாவது அல்லது ஒரு சூரத்தையாவது முழுமையாக வாசிக்க வேண்டுமே, இதன் விளக்கத்தை பெற வேண்டுமே என்று சில நிமிடங்களை ஒதுக்கி நாளாந்தம் ஒரு நேரத்தில் ஒரு 10-15 நிமிடங்களாவது குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து வாசித்து பார்ப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும்.
அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நாங்கள் மாத்திரமல்ல, வீடுகளில் இருக்கின்ற எமது பெண்களும் உட்பட நாங்கள் அந்த குர்ஆனில் சின்ன சின்ன சூறாக்களை எடுத்து எங்களுக்கு மனநமிடலாம். நாங்கள் வயதுக்கு வந்து விட்டோம், எங்களால் மரணமிட முடியாது என்று சொல்வதற்கல்ல. இப்படியாக இந்த குர்ஆனோடு தொடர்புள்ள பல்வேறு அம்சங்களில் நாங்கள் ஈடுபட வேண்டிய ஒரு காலமாக இந்த ரமலான் இருக்கிறது. அதற்காக நாங்கள் நேரங்களை ஒதுக்கி திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது கிதாபுன் அன்ஸல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்ததக்கரு உலுல் அல்பாப். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இந்த வேதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இதை உங்களுக்கு நாங்கள் இறக்கி இருக்கின்றோம், அது முபாரக், பரக்கத்து பொருந்தியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியத்ததக்கரு உலுல் அல்பாப். அதிலே இருந்து அந்த வசனங்களை எடுத்து ஆராய்வதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்கிறான். அதை ஆராய வேண்டும், அதை சிந்திக்க வேண்டும், அதை பார்த்து விளங்க வேண்டும். இதற்காக வேண்டித்தான் இந்த குர்ஆனை அல்லாஹ் தஆலா இறக்கியதை அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அன்பான சகோதரர்களே, நாங்கள் எங்களால் முடிந்த அளவு அதை வாசித்து விளங்குவதற்கான சில நேரங்களை ஒதுக்கிக் கொள்வதும் முக்கியமான ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமலானிலே அதையும் நாங்கள் மேற்கொள்வதற்கு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பான சகோதரர்களே, நான் திட்டமிடும் பொழுது, எமது வணக்கங்களை திட்டமிட்டு செயலாற்றும் பொழுது ஐங்கால ஜமாஅத் தொழுகைக்கு நாங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆரம்பமாகிவிட்டால் பள்ளிவாசல்கள் இக்காமத் சொல்வப்படுவதற்கு முன்னாலேயே நிறைந்து விடுகிறது. பள்ளிவாசல், எந்த பள்ளிவாசலை எடுத்துக்கொண்டாலும் கூட ரமலானுடைய ஆரம்ப நாட்கள் 5 நேரமும் முழுக்க முழுக்க சன நெருக்கமாக இருந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இதே நிலைமை நோன்பு கடைசி வரைக்கும் இருக்கிறதா என்றால் ஏன் திட்டமிடப்படவில்லை? அன்பான சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் குறித்து வைப்போம். இன்றைய தினம் லுஹர் தொழுகையை, இன்றைய தினம் ஃபஜ்ர் தொழுகையை, இப்படி ஒவ்வொரு தொழுகையையும் நான் ஜமாஅத்தோடு தொழுதிருக்கிறேனா ஒரு டிக் பண்ணி ஒரு மார்க் பண்ணி ஒரு சிட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் அதை நாம் பார்க்கின்ற பொழுது ஏன் எனக்கு இந்த தொழுகை ஜமாஅத் விடுபட்டது, ஏன் எனக்கு முதல் சஃப்ல என்று தொழ கிடைக்கவில்லை என்ற ஒரு சிந்தனை அடுத்த நாளைக்கு மாற்றிக்கொள்வதற்கு உள்ளத்துக்கு அந்த சிந்தனை ஏற்படும் சகோதரர்களே. எனவே நாங்கள் பதிந்து வைப்பதற்காக, என்னை நான் சரிப்படுத்திக் கொள்வதற்காக திட்டமிட்டபடி இந்த வணக்கங்களை செயலாற்றுவதற்காக ஐங்கால ஜமாத் தொழுகை மாத்திரமல்ல, அன்றாட முக்கியமான பிரதானமான சுன்னா தொழுகையில் இருந்து கொண்டிருக்கின்றன. ஐங்கால முன்பின் சுன்னத்துகள் நாங்கள் அறிந்த விடயம்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான ஐங்கால முன்பின் சுன்னத்திலே தொழக்கூடியவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன சிறப்பு சாதாரணமான சிறப்பு அல்ல. பல முறை கேட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், 12 ரக்காத்துகள் ஐங்கால முன்பின் சுன்னத்திலே தொழுது வந்தால் சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுகிறது. அந்த சிறப்புக்குரிய அந்த ஐங்கால முன்பின் சுன்னத்திலே தொழுது வர வேண்டும்.
அன்பார்ந்த சகோதரர்களே, இதே போன்று லுஹா தொழுவதா, வித்ரு தொழுவதா, தஹஜ்ஜுத் தொழுவதா, இப்படி ஒவ்வொரு சுன்னத்துகளையும் நான் எந்த நேரத்திலே தொழுவதென்ற ஒரு திட்டம் இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 8 மணிக்கு லுஹா தொழுபவர் அடுத்த நாளைக்கு 10 மணிக்கு தொழுவார் என்று சொன்னால் நாளடைவில் அடுத்த அடுத்த நாட்களுக்கு அவர் இன்னும் இன்னும் நேரத்தை பிற்போட்டு போட்டு அவருக்கு தொழுகை விடுபடுவதற்கு தாராளமான காரணம் இருக்கிறது. எனவே திட்டமிட்ட முறையிலே ஒவ்வொரு நாளும் நாம் 10 மணிக்கு லுஹா தொழ வேண்டும் என்று எழுதி வைத்துக் கொண்டால் அதே நேரத்திலே அதை அமுல்படுத்தலாம். அது இன்ஷா அல்லாஹ் அந்த வருடம், அதாவது இந்த மாதம் முழுக்க அதை செயலாற்றுவதற்கும் அது ஒரு வாய்ப்பாக இருந்து கொண்டிருக்கும். அன்பான் சோலே, இதே போன்றுதான் நாங்கள் இரவு தொழுகை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. தொழுகையிலே முக்கியமான ஒன்று இந்த மாதத்திலே நாங்கள் தொழக்கூடிய அந்த தொழுகை, நாங்கள் அதற்கான திட்டமிட வேண்டும். அதை எங்கே தொழுவது, எத்தனை மணிக்கு பள்ளிவாசலுக்கு செல்வது, உரிய நேரத்துக்கு முன்னாலே பள்ளிவாசலுக்கு சென்று அதை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுப்போம் என்றால் அந்த தொழுகையிலே பரிபூர்ணமான நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்லி காட்டினார்கள், யாராவது மன் காம மஅல் இமாமி ஹத்தா யன்சரிஃப குதிப லஹு கியாமு லைலா. இப்னு மாஜாவிலே வரக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், யாராவது இமாமோட சேர்ந்து அவர் இரவிலே தொழுகின்றார், அந்த நேரத்திலே அவர் இமாம் தொழுகை முடிக்கும் வரைக்கும், முடித்து அவர் வெளியேறும் வரைக்கும் அந்த இமாமோட முழுமையாக தொழுது விட்டால் அவருக்காக வேண்டி அந்த இரவுலே முழுக்க நின்று வணங்கி நன்மையை அவர் பெற்றுக்கொள்கின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே எம்முடைய இரவு தொழுகை நேரங்கள், அதாவது அதற்கான திட்டமிடல் ஒழுங்காக அமையப்பெற வேண்டும். நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய பெண்களுக்கும் அந்த விடயங்களிலே ஆசை ஆர்வம் உள்ளவர்களாக முழுமையாக இந்த மாதத்திலே அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு திட்டத்தை நாங்கள் வகுத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, அன்றாடம் செய்வதற்கான சில ஒழுங்குமுறைகளை, சில வழக்க வழிபாடுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலங்களுக்கும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை, அவர்களுடைய நடைமுறை சார்ந்த ஹதீஸ்களை எடுத்து பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் சுபஹ் தொழுகைக்கு பின்னால் பள்ளிவாசல்ல இருந்து அதுக்கார்களை ஓதிவிட்டு அதற்கு பின்னால் சூரியன் உதயமாக கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் ரசூலுல்லாஹ் தொழுது விட்டு தான் வீட்டை நோக்கி நடப்பார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களிலே தாராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. காலை மாலை நேரங்களிலே ஓதப்பட வேண்டிய அதுக்கார்கள், இரவு நேரத்திலே ஓதப்பட வேண்டிய சூறாக்கள், தூங்குகின்ற நேரத்திலே ஓதப்பட வேண்டிய அதுக்கார்கள் என்று பல்வேறு சந்தர்ப்பங்களிலே ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த அதுக்கார்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை இந்த மாதத்திலே நாங்கள் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அதனையும் நாங்கள் எழுதி வைத்து அதற்காக நான் செய்துவிட்டால் ஒரு டிக் பண்ணி அதை நாங்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அன்றைய தினத்திலே காலை விதிக்கிற விடுபட்டிருந்தால் என்ன காரணம் எனக்கு விடுபட்டிருக்கிறது, நாளைக்கு நாம் விடக்கூடாது என்ற ஒரு சிந்தனையோடு செயலாற்றுவதற்கு அது எங்களுக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்போ இவ்வாறான ஒழுங்கு திட்டங்களை வகுத்து இந்த ரமலானை மேற்கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் ரமலானை முழுமையாக அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே கழிப்பதற்கு அது ஒத்துழைக்கும் என்பதை நாம் புரிந்து அந்த அடிப்படையிலே செயலாற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்ததாக நாங்கள் திட்டமிட வேண்டிய விடயங்களை அடுத்ததுதான் எம்முடைய இளம் சிறார்கள், எம்முடைய பிள்ளைகள், குழந்தைகள், இவர்களை நாம் எப்படி இந்த ரமலானிலே பயிற்றுவிப்பது? அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற காலங்களிலே எம்முடைய பிள்ளைகள் இந்த ரமலானை அடைந்து விட்டால் ஏதாவது ஒரு வித்தியாசமான முறையிலே ஏதாவது ஒன்றை செய்திருக்கிறார்களா? நாம் அவர்களுக்கு அதற்கான திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறோமா? அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த குழந்தைகள் பள்ளிவாசலுக்கு செல்வதாக சொல்லிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு செல்கிறார்களா அல்லது பாதைகளில் அரட்டை அடிக்கிறார்களா என்பதை நாங்கள் பார்க்கின்றோமா? இரவு நேரங்களில் இவர்களுடைய நேரங்கள் எப்படி கலைந்து கொண்டிருக்கிறது? இதை ஒவ்வொரு பெற்றோரும் கவனிப்பது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்தின் கண்ணியத்தை இந்த சிறுவர்கள் உதாசீனம் செய்யக்கூடிய முறையிலே பழக்கப்படக்கூடாது. பள்ளிவாசலுக்கு சென்றார்கள் என்று சொல்லிவிட்டால் அவர்களிடத்திலே விசாரிக்க வேண்டும். எந்த இமாம் தொழுகை நடாத்தினார், என்ன சூறாக்களை ஓதினார் என்று அடிக்கடி அல்ல, கொஞ்ச நாளைக்கு ஒரு முறையாவது அந்த பிள்ளையை நாங்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். இரவு நேரங்களை எங்கே கழிக்கின்றார்? ஹிதுபுக்கு போவதாக சொல்லிக்கொண்டு அங்கே கரம்போர்டு விளையாடக்கூடிய நண்பர்களோடு அரட்டை அடிக்கின்றார்களா அல்லது பாதையோரங்களிலே சுற்றித் திரிகிறார்களா? அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்களா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டிய முறையில் பெற்றோர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு திட்டத்தை வகுக்கலாம். இந்த ரமலானிலே நீங்கள் அதாவது ஒரு ஜுது குர்ஆனை மனப்பாடமிட்டு தந்தால் உங்களுக்கு நான் ஒரு சிறந்த ஹதியாவை தருகிறேன். இந்த ரமலானிலே ஒவ்வொரு நாளும் எனக்கு பதிவு செய்து இந்த ரமலான் முழுக்க ஒரு நேரம் தவறாமல் ஜமாத்தோடு தொழுதுவிட்டால் பெருநாள் இரவு உங்களுக்கு ஒரு ஹதியா தருகிறேன், ஒரு கிஃப்டை தருகிறேன். உங்களுக்கு நான் ஒவ்வொரு நாளும் லுஹா தொழுதுவிட்டால் இப்படியான ஒரு பொருளை தருகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லி அவர்களை ஆசையூட்டலாம். இப்படியான திட்டங்களை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த பிள்ளைகள் ஆசையோடு ஆர்வத்தோடு அந்த கடமைகளையும் அந்த சுண்ணாக்களையும் ஒழுங்காக நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுப்பார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த குழந்தைகளுக்கு தேவையான புத்தகங்களை வாசிப்பதற்கு கொடுங்கள், நேரத்தை பிரித்து கொடுங்கள். அந்த பிள்ளைகள் வீட்டில் இருக்கின்ற நேரங்கள் கூட அவர்களுக்கு பிரித்து எல்லா நேரங்களும் ஓதச் செல்ல முடியாது. எல்லா நேரங்களிலையும் வணக்கத்தை மாத்திரம் அவர்களுக்கு விளையாடுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். அதே நேரத்திலே ஒழுங்குபடுத்தப்பட்ட திட்டமிட்டப்பட்ட முறையில் அவைகளை நாங்கள் செயல்படுத்துவோம் என்றால் அந்த பிள்ளைகள் அந்த ரமலானை ஒழுங்காக கழிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதாவது இந்த மாதம் ஒரு சாதாரணமான மாதம் அல்ல. இந்த மாதத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே நான் சொல்வது போல பல விடயங்களை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸிலே சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுஸ் ஸமா. இந்த மாதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஹதீஸிலே வானத்தின் கதவுகள் என்று, இன்னொரு ரிவாயத்திலே அதாவது ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா, சுவனத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகிறது. இன்னொரு ரிவாயத்திலே துஃப்தஹு ஃபீஹி அபுவாபுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருளின் வாசல்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது என்று பல்வேறு விடயங்களை இந்த ரமலானுக்கு மாத்திரம் ரசூலுல்லாஹ் சொல்கிறார் என்று சொன்னால், இந்த ரமலானிலே அல்லாஹ்வுடைய அருள்களும் சுவனத்தின் கதவுகளும் திறக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இருந்து இந்த மாதத்தை நாங்கள் திட்டமிட்டு ஒழுங்குபடுத்தி முறையாக செயல்படுத்தாவிட்டால் நாளைய தினத்திலே எங்களை போன்று கவலைப்படக்கூடியவர்கள் யார் இருப்பார்கள் சொல்லே. எனவே எங்களுக்கு வரக்கூடிய இந்த ரமலானை நாங்கள் அதாவது முக்கியமான ஒரு திட்டமிட்ட எங்களுடைய வணக்க வழிபாடை எடுத்து பார்த்தால் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். தொழுகையை எடுத்துக் கொள்ளுங்கள், அதற்கான ஒரு நேரம் தரப்பட்டிருக்கிறது, அதற்காக ஒரு ஒழுங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்காக பல நிபந்தனைகள் தரப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எப்படி அந்த அளவுக்கு தொழ வேண்டும் என்ற ஒவ்வொரு விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு திட்டம் அதற்காக வகுக்கப்பட்டிருக்கிறது. ரமலான் நோன்பை எடுத்துக்கொண்டால், ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் திட்டமிட்டப்பட்டபடி எங்களுக்கு செயலாற்றுவதற்கு அது வழிகாட்டுகிறது என்று சொன்னால், நாம் ஏன் இந்த ரமலானை ஒழுங்காக திட்டமிட்டு ஒழுங்காக அதை முறைப்படுத்தி செயலாற்றுவோம் என்றால் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். எனவே அந்த அடிப்படையிலே செயலாற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக, பெற்றோர் உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்துக் கொள்வாயாக, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கொடுப்பாயாக. பலஸ்தீனத்திலே முஸ்லிம்கள் எதிர்நோக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளிலிருந்து முஸ்லிம்களுக்கு நிம்மதியை கொடுப்பாயாக, முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பாயாக. அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வலில் முஸ்லிமின் அஜ்மஈன் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.